Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, தந்திரா அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு சொல், அது ஒரு அற்புதமான கலையும் கூட. இந்த தந்திரா என்ற பயிற்சிக்கு தகுதியானவர்கள் யார் யார் அப்படின்ற ஒரு பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் தந்திரா கத்துக்கலாமா? தந்திரானா அதாவது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நம்மை சுற்றி பல பேர் அதாவது பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது அவங்க கற்றுக் கொடுக்கறது எல்லாமே காமசாஸ்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தந்திரா என்ற ஒரு பேரில் கற்றுக் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சி ஒரு செக்ஷுவல் அந்த உறவை வந்து மேம்படுத்தி அதுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழிமுறையை தான் சொல்லி கொடுக்குறாங்க. இதை தான் தந்திரான்னு சொல்லி கொடுக்குறாங்க. தப்பு. தந்திரா என்பது ஒரு பெண் மூலமாக இந்த உலகத்துக்கு வந்த ஒரு ஆர்ட், அவ்வளோதான். சரி, இது வந்து எல்லாருக்கும் தகுதி யாருக்கு இருக்குது இந்த தந்திராவை கற்றுக்கிறது? நான் சொல்கிற தந்திரா வேற, இப்போ இந்த உலகத்தில் எல்லாரும் கற்றுக் கொடுக்கறது தந்திரா வேற. தந்திரா என்பது ஒரு ஆண் தனக்குள் இருக்கும் பெண்மையை உணரும் ஒரு நிலை, ஒரு பெண் தனக்குள் இருக்கும் ஆணை உணரும் ஒரு நிலை. இதுதான். அப்ப தனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்தியையும் சிவத்தையும் உணரக்கூடிய ஒரு விஷயம்தான் தந்திரா அப்படின்றது இருக்கு. இது எல்லாரும் உணர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. என்னுடைய குரு யமுனா அப்படின்ற ஒருத்தவங்க, அவங்க கிட்ட நான் வந்து கேட்டேன், இதை எல்லாருமே சாத்தியமா இதை கத்துக்கிறதுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது, ஸோ அதனால் உங்களுக்கு வார்த்தையாக தான் சொல்ல முடியும். அதோடைய தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது என்னென்னா, இந்த தந்திராவை கற்றுக்கிறதுக்கு எல்லாராலையும் இதில் முழுமை அடைய முடியாது, எல்லாராலையும் முழுமை அடைய முடியாது. இதுக்குன்னு ஒரு சிலர் பிறப்பாங்க, அவங்க தான் இதுக்கு சாத்தியப்படும். எல்லாரும் இதுக்கு வராது. எல்லாரும் இப்போ உதாரணம், இப்போ சில பேர் எல்லாரும் செக்ஷுவலை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் தனக்குள் அந்த பயணத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை அதை அழகுபடுத்தி அதுக்குள்ளே கொண்டு போய் நம்மளை சேர்க்கறதுக்கான விஷயத்தை யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. எல்லாரும் ஒரு கசப்பான விஷயம், வெறும் எப்பவுமே இந்த பிரபஞ்சத்தில் நடந்துகிட்டே இருக்கிற ஒரு செக்ஷுவலை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனால் இது யாரெல்லாம் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ உதாரணம் உங்கள் கைகள் எடுத்துக்கலாம். முதல் ஒரு டெஸ்ட், யாரெல்லாம் தந்திரா வந்து அந்த தந்திரா வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன்.
நம்ம கைகளை ஓப்பன், அதாவது நம்ம கைகளை ஓப்பன் பண்ணோம்னா அந்த கையோட மடிப்புக்கு கீழே ஒரு சின்ன மடிப்பு வரும். அந்த மடிப்பில் நம்ம வந்து உள்ளங்கையை அப்படி வச்சோன்னா உள்ள ஒரு ஸ்டார், அதாவது ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அதாவது எந்த கையில் மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் அது இருக்கும். அப்படியே அது ஒரு ஸ்டார் மாதிரி அந்த இடத்துல தெரியும். அது வந்து மாஸ்டர், ஒரு நல்ல ஒரு ஆசானா இருக்கிறவன் கண்டுபிடிப்பான். இல்லாதவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் இதெல்லாம் பார்க்கறது தான் கிடையாது யாரும். இப்போ ஏன்னா இது ஒரு ஆர்ட்டு தான். ஆனால் இந்த ஆர்ட் எல்லாருக்கும் வராது. உண்மையை சொல்லணும்னா செக்ஷுவலில் தான் அவங்க ஆர்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. Sexual is not art. அது ஒரு பழங்காலத்து ஒன்று, இப்போ காலங்காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயந்தான். ஆனால் அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயந்தான் தந்திரா. ஸோ அந்த கைகளில் அந்த ஸ்டார் மாதிரி யாருக்கு இருக்கோ, அதாவது ஸ்டார் மாதிரி சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு ஸ்வஸ்திக் மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். ஆனால் அதில் முக்கியமாக என்னென்னா ஸ்டார், அப்புறம் அந்த ஸ்வஸ்திக் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அது உள்ளவே அவங்க கைக்குள்ளவே வரும். அந்த ஸ்டார் அவங்க பார்க்கலாம். அது கூட அதை பார்க்கறதுக்கு ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடிய ஆற்றல் வேணும். ஏன்னா தந்திராவை பயிற்சி பண்ணுறவங்களுக்கு கண்ணு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அலாட்னஸ் அவங்க கிட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா செல்ஃப் அவேர்னஸ்குள்ளவே ரொம்ப நேரம் வந்து அவங்க பயணிப்பாங்க. அதனால அந்த அலாட்னஸ் அவங்க கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். இது என்னுடைய குரு கிட்ட நான் வந்து பார்த்துருக்கேன். அவங்க ஒரு பெண் தான், அவங்க கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டது. அவங்க ரொம்ப அலாட்னஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஒரு சின்ன சத்தத்தை கூட அவங்களால உணர முடியும். எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களால ரொம்ப அலாட்டாக இருக்கும் அவங்க உடல். அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒரு டெஸ்ட் என்னன்னா, நம்முடைய ஆண் குறிக்கும், அதாவது ஆண் குறி அல்லது பெண் குறி, இந்த ப்ரைவேட் பார்ட்டில், அதாவது anus with penis, anus with vagina, அதுக்கு நடு பகுதிக்குள்ள மூலாதாரம் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்பேஸில் என்ன இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு சிம்பிள் இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு ஸ்டார் மாதிரி அந்த இடத்துல இருக்கும். யாருக்கு இது இருக்கோ, சில நல்ல ஆசான்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது இதை உண்மையாக இவங்க உங்களுக்கு சொல்லி தரணுமா வேணாமா அப்படின்றத சொல்லித்தரணுமா. ஏன்னா சில பேருக்குலாம் சொல்லித்தர்றது வேஸ்ட்டு, அதை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு வரவே வராது. அதனால அதுக்கு இவங்க பிறப்பெடுத்திருக்காங்களா அப்படின்னு டெஸ்ட் கூட பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசான் என்ன பண்ணுவார்னா கை வச்சு அந்த இடத்துல தேய்ப்பு வச்சு பார்ப்பாரு, அது இருக்கா இல்லையான்னு. அது குருமார்கள் செய்வாங்க. அது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நம்முடைய ஆதி காலத்தில் தந்திரா அப்படின்ற ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டு காலங்காலமாக அதை வந்து மறைச்சு மறைச்சு பல பேர்கிட்ட சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பூர்வ குடிகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ தந்திரா என்ற ஒரு போர்வையில் கிடையவே கிடையாது. இங்கே பேர் தான் தந்திரா என்ற பேர். ஆனால் அங்கே சொல்லி கொடுக்கறதுலாம் வந்து காமம், அவ்வளோதான். அது இச்சை. இந்த இச்சைக்குள்ளவே காமத்துக்குள்ளவே விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதிலே தான் அதிலே இருக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இதிலேயே தான் சுற்றிட்டு இருப்பாங்க, உழுந்துக்கிட்டே இருப்பாங்க. தந்திரா அது இல்லை. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் உள்ளங்கையில் அந்த உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்டில் இருந்தது அப்படின்னா, you are the best person in the world. தந்திராக்கு நீங்கள் ரொம்ப பெஸ்ட், அதாவது you are a fit, இதுக்கு ரொம்ப ஃபிட்டான ஒருத்தர். இதை நீங்கள் உங்களுக்கு யார் கற்றுக்குறீங்களோ இது உங்ககிட்ட இருந்தால் அது உங்ககிட்ட வந்து அடையும். எது தந்திரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முழுமையாக வந்து அடையும். இல்லைன்னா முழுசாக வராது. அது வெறும் செக்ஷுவலாகவே உங்ககிட்ட இருக்கும் கடைசி வரைக்கும். அது செக்ஷுவல், அது ஒரு ஆர்கன், அப்புறம் அது உள்ளவே நம்ம வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்போம், சுற்றிக்கிட்டே இருப்போம் அந்த உணர்வு. அப்புறம் ஜி ஸ்பாட்டு, இந்த ஜி ஸ்பாட்டு, அப்புறம் வந்து உணர்வு ரீதியாக அதிலே தான் அவங்க விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த லெவலுக்கு அந்த தந்திரா என்கிற அந்த நதியில் குதிக்கிறதுக்கு தயாராக மாட்டாங்க. இந்த ஸ்பாட்லாம் இல்லாதவங்களுக்கு, இந்த ஸ்டார்லாம் இல்லாதவங்க எப்படி எப்படி இருப்பாங்கன்னா, வெறும் அந்த செக்ஷுவல் அதிலே தான் இருப்பாங்க. செக்ஷுவலை பற்றி கற்றுக்கிட்டு செக்ஷுவல் இம்ப்ரூவ்மெண்ட் ரிலேட்டடாக அதிலே தான் இருப்பாங்க தவிர அதை டீப்பாக உள்ளே கொண்டு போயிட்டு என்லைட்மெண்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான தன்மையை செய்ய மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஏன்னா இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் it's secret. தந்திராவில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எந்த புத்தகத்துலேயுமே கிடைக்க இருக்காது, அதெல்லாம் வந்து சொல்லவும் மாட்டாங்க. ரொம்ப ரேரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா என் லைஃப்பில் நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இதை ஒரு நல்ல மாஸ்டரால் மட்டும்தான் சாத்தியப்படும். அது இருந்தால் அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லைன்னா கிடையவே கிடையாது. அப்படி சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு வராது. ஏன் வராதுன்னா அன்ஃபிட், அவ்வளோதான். தந்த்ரா அப்படின்ற ஒரு கிளாஸுக்கு, ஒரு ஆர்ட்டுக்கு அன்ஃபிட். அது இல்லாதவங்க, அதை இல்லாதவங்க என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஒரு செக்ஷுவலாக கற்றுக்கிட்டு செக்ஷுவலாக மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்படியே பேலன்ஸ்டாக அப்படியே லைஃப் மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். அதை என்லைட்மெண்ட் லெவலுக்கு கொண்டு போய், இந்த நம்ம பரியங்க யோகத்தில் என்லைட்மெண்ட்டு கொண்டு போய் அடுத்த லெவலுக்கு உள்ளே போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி உள்ளே போய் ரொம்ப டீப்பாக உள்ளே போய் ட்ராவல் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஓஷோ சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்மளால் போக முடியாது. அவ்வளோதான். இதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இருக்கிறவங்களுக்கு சாத்தியப்படும். அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்னை நிறைய பேர் அதை இருந்தவங்களுக்கு என்னுடைய மாஸ்டர் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லாதவங்களுக்கு சொல்லியே அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு வராது, கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லியே அனுப்பியிருக்காங்க. இதை நான் கண்கூட என் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன். ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு ஆசான் இந்த தந்திரா அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் கற்றுக்கும் போது தான் அவன் முழுமை அடைகிறான். அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு அந்த தந்திராக்கு பெண் தான் குருவாக இருக்கணும்.
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தான் குருவாக இருக்கணும், இதுதான் ப்ராசஸ். ஆனால் நம்முடைய கல்ச்சர் ரிலேட்டடாக வரும்போது அது செட் ஆகாது. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த விஷயங்கள் வந்து நொறுக்கப்படுகிறது. அங்கே முழுமையாக ஒரு மனுஷனுக்கு போய் சேர்றது கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு ஆண் பெண், பெண் ஆண் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்குறது செக்ஷுவல் பற்றி கிடையாது. அந்த செக்ஷுவலியை தாண்டி இருக்கக்கூடிய உணர்வை, அந்த இது வரைக்கும் உணராத உணர்வு எல்லாருக்கும் அது கிடைக்காது. அது அன்ஃபிட் பர்சனுக்கு அதை கற்றுக்கவே முடியாது கிடைச்ச வரைக்கும். ஏன்னா இது ரொம்ப அந்த உணர்வை, அந்த சக்தியை, இது என்ன சொல்லலாம்னா அது அது அதில் வந்து ஒரு ரசவாதம் இருக்குது. அந்த ரசவாதத்தை உணர்பவன் அவன்தான் தந்திரா ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இன்னைக்கு தந்திரா ஞானின்னு வச்சுருக்காங்க, பேர்லாம் பட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அன்ஃபிட் தான், என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஃபிட். அவங்க சொல்லிக் கொடுக்கறது செக்ஷுவல் தாண்டிய விஷயம் கிடையவே கிடையாது. ஆனால் தந்திரா என்பது காமத்தையும் தாண்டின ஒன்று. காமத்திலிருந்து விடுதலை பெறுவது தான் தந்திரா. தந்திராவுடைய கான்செப்டே அதுதான். ஆனால் இங்கே என்னன்னா காமத்திலே ஊழ்வது தான் தந்திரா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தவறு. நான் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு இப்போ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ஃபிட் அண்ட் அன்ஃபிட். நீங்கள் ஃபிட்டா அன்ஃபிட்டா அப்படின்னு உங்களை நோக்கி வரக்கூடிய நல்ல குருவுக்குத்தான் வெளிச்சம். மிக்க நன்றி. நான் அனுபவித்ததை உங்களோட கூட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நல்ல தந்திரா மாஸ்டர்ஸ்லாம் நிறைய புது புது தந்திரா மாஸ்டருக்கு தெருவுக்கு ஒன்று ஒன்று உருவாயிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி டெஸ்டெல்லாம் வச்சாங்கன்னா சப்போஸ் அவங்களே கூட சில பேருக்கு தெரியாது, என் வீடியோ கூட பார்க்கலாம், பார்த்துட்டு கூட அவங்களுக்கும் தெரியாது. சில பேர் பணத்துக்காக இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இது கரெக்டாக அக்யூரேட்டாக பாயிண்ட்டாக பார்த்துட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. எஸ் ஆர் நோன்னு. இருக்கிறவனுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லாதவனுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இல்லைன்னா ஜஸ்ட் வேர்டு, வெறும் வார்த்தையாக சொல்லி கொடுத்துட்டு விட்டுருவாங்க. நல்ல மாஸ்டர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் தேடுங்கள், கிடைக்கும். So thank you very much. அடுத்த பதிவில் நம்ம வந்து இந்த மாதிரி தந்திராவை பற்றி, உயர்நிலையான தந்திராவை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு மேபி இருக்கலாம் fit or unfit. Thank you very much. இதுதான் தந்திராவுடைய கான்செப்ட். அதில் வந்து ஃபிட்டாக இருக்கிறான் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. நன்றி. மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் தந்திரான்னு இருக்கும், அதை போய் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் தந்திராவை பற்றி, இப்போ பரிங்க யோகத்தை பற்றி பிளேலிஸ்ட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much.